சிறுவன் ஒருவனை கடத்தி சென்று கப்பம் கேட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். வத்தளை ஹுனுபிட்டிய பிரதேசத்தில் வைத்து மூன்று பேரை கைது செய்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான பிரதான சந்தேக நபரை மருதானை பிரதேசத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சிறுவன் நேற்று மாலை பிரத்யேக வகுப்பிற்கு சென்று வீடு திரும்புகையில் மாளிகாவத்த பிரதேசத்தில் வைத்து குறித்த குழுவினரால் கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
මළ ගෙදර ගිහිල්ලා
மரண வீட்டிற்கு செல்வதற்கு என கூறி என்னை அழைத்து சென்றார்கள். கத்தியை காட்டி பயமுறுத்தினார்கள். நித்திரை செய்யுமாறு கூறினார்கள். போலீசார் வந்து கதவுகளை உடைத்து என்னை அழைத்து வந்தார்கள்.
දොර ඔක්කොම කඩලා මාව අරන් ගියා.
மாளிகாவத்தை தேசிய தொடர்மாடி வீட்டு தொகுதியில் வசிக்கும் எட்டு வயதான முகமது மின்ஹாஜ் என்ற சிறுவனே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் தொலைபேசியில் சிறுவனின் தந்தையிடம் முப்பது லட்சம் ரூபாவை கப்பமாக கோரியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
අම්මගේ නම්බර් එකට කතා කරාම මේ කිව්වා ඔයාගේ
எங்களது குழந்தை அவர்களிடம் இருப்பதாக கூறினார்கள். குழந்தைக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை எனவும் கூறியுள்ளனர். அவர்கள் கேட்கும் தொகையை கொடுக்காவிட்டால் கொலை செய்வதாக என்னிடம் கூறினார்கள். எவ்வளவு வேண்டும் என்று கேட்டேன். முப்பது லட்சம் கேட்டார்கள். முப்பது அல்ல, ஐம்பது லட்சம் தருகிறேன். குழந்தையை கூட்டிச் சென்றது போல் மீண்டும் அழைத்து வருமாறு கூறினேன். காலையில் மீண்டும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதாக கூறி இணைப்பை துண்டித்தனர். போலீசுக்கு சென்றால் குழந்தைக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் மீண்டும் அழைத்து கூறினார்கள்.
එගේන් කෝල් කරා. කෝල් කරලා කිව්වා පොලිසියට එහෙම ගියොත් මේ ළමයාට අනතුරක් වෙන්න පුළුවන්. ඒ හින්දා පොලිසියට එහෙම යන්න එපා කියලා තමයි කිව්වේ.
பின்னர் குறித்த சிறுவனின் தந்தை மாளிகாவத்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துவிட்டு போலீசாருடன் அவர்கள் கேட்ட கப்ப பணத்துடன் வத்தல ஹுணுப்பிட்டிய புகையிரத நிலையத்திற்கு சென்றுள்ளார். கொழும்பிற்கு செல்லும் புகையிரதத்தில் ஏறி வெடிக்காந்த பிரதேசத்தில் வைத்து பணப்பையை வெளியில் வீசுமாறு சந்தேக நபர்கள் மீண்டும் தொலைபேசியில் அழைத்து கூறியுள்ளனர். இதன் பின்னர் இவர்களை பின்தொடர்ந்த போலீசார் வெடிக்காந்த பிரதேசத்தில் வைத்து இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து பெற்றுக்கொண்ட தகவலின் அடிப்படையில் ஹுணுப்பிட்டிய புகையிரத நிலையத்திற்கு அருகில் வீடொன்றுக்குள் இருந்து கடத்தப்பட்ட சிறுவனை மீட்டுள்ளதுடன் அங்கிருந்து மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.